வணக்கம். இதில் வந்துட்டு மோகன் சார் பற்றி தான் நான் வந்துட்டு பேசலான்ட்டு இருக்கேன். நம்ம வந்து ஆக்டர் மோகன் இருக்காங்க இல்லையா, அவங்கள நீ என்னம்மா எப்போ பார்த்தாலும் சினிமாக்காரங்களை பற்றி சொல்கிறியம்மா அப்படின்னா, இல்லை நான் ஏன்னா அவங்க வந்து எல்லா உலக மக்கள் எல்லாருக்குமே மினிமமாக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காவது அவங்க வந்துட்டு தெரிஞ்ச ஃபேஸாக வந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நம்ம வந்து கேள்விப்படுறோம் இல்லையா? அவங்கள பற்றியே நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம கேள்விப்படுறோம். இப்போ நானுமே எனக்கு நான் அந்த சினிமா விஷயங்களை நான் வந்துட்டு அதிகமான வந்துட்டு ஒரு ஆர்வம் காமிக்க மாட்டேன். எல்லா விஷயங்களும் எல்லா இடத்துலையுமே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்லதுலேருந்து நல்லதும் இருக்கும், அதே மாதிரி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்லதும் சேர்ந்து நம்ம மற்றவங்களோட நம்ம பெஸ்ட்டாக இருப்போம் நம்ம, சரிங்களா? அப்போ நம்மளுடைய சிறப்பான வாழ்க்கைக்கு நம்ம செய்ய வேண்டியது வந்துட்டு இதுதான். இப்போது அவர் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா என் காதுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ்லாம் நல்லா பண்ணுவார். அதே மாதிரி இந்த லேடிஸ் விஷயங்கள் அந்த வந்துட்டு ஒரு இதுவாக இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இது ரெண்டும் தான், சரிங்களா? இந்த மாதிரி அவருடைய நேம் வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு வந்து டேமேஜ் ஆகிடுச்சு இல்லையா? டேமேஜ் ஆகிடுச்சு. டேமேஜ் ஆனாலுமே அவர் வந்துட்டு அந்த அந்த ஃபீல்டில் இருக்கிற வரைக்குமே வந்து வந்துட்டு யாரும் வந்துட்டு ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அவர் வந்துட்டு வந்து ஒரு ஏர்னிங் பர்சனாக ஒரு பாப்புலராக அவர் வந்துட்டு இருந்ததுனால என்ன அவர் வந்துட்டு ஒன்றும் சொல்லலை. அப்புறமா கடைசியாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஏதோ வந்து ஒரு நோய் வந்துடுது அப்படின்ட்டு சொல்லி அவருடைய அந்த சினிமா ஃபீல்டு கேரியரே கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 இயர்ஸ் கூட, 10 இயர்ஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரிங்களா? 10 இயர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். அவ்வளோ காலமாக அவரை வந்துட்டு அப்படியே வந்து முடக்கி வந்து இப்போ போட்டுருச்சு இல்லையா? இப்போது அவருக்கு இப்போது என்னென்னப்பா அவர் காலத்தில் இருந்த எல்லா நடிகைகளுமே இன்றைக்கும் அவங்க ஃபீல்டில் வந்துட்டு இருக்காங்க, சரியா? அப்போது இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அவர் வந்து வந்திருக்காரு, சரிங்களா? இப்போ அவருடைய ஃபேஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்துட்டு ஒரு காமாக ஒரு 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 குவைட்டாக இருக்குது பார்த்தீங்களா அவருடைய ஃபேஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருடைய அந்த ஒரு ஆட்டிடியூடு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மக்கள்கிட்ட அவர் வந்துட்டு இப்போ பேசுகிறது, பழகிறது எல்லாமே ரொம்ப வந்துட்டு ஒரு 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 மெச்சூராக வந்துட்டு இருக்கு பாருங்கள். அப்போது என்னென்னா அவர் இந்த ப்ராணிக் ஹீலிங்கை நீங்கள் ப்ராணிக் ஹீலிங் பார்த்தீங்கன்னா, ப்ராணிக் ஹீலிங் நீங்கள் படித்து நீங்கள் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கள படிக்கிறீங்கன்னா அது உங்களுடைய பிராணாக்கள், நம்முடைய ஆன்மா இல்லையா, ஆன்மா, நம்முடைய ஆன்மாவை வந்துட்டு ப்யூர் பண்ணுறதுக்கு தான் அந்த ப்ராணிக் ஹீலிங் சொல்கிறது, சரியா?
நடிகர் சூர்யா இருக்கா இல்லையா, அவரு கூட இந்த ப்ராணிக் ஹீலிங் தான் அந்த அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பண்ணி வந்துட்டு அந்த அந்த ஆக்டராகவே ஆனார். சரிங்களா? இந்த ப்ராணிக் ஹீலிங் வந்து நமக்கு யூஸ் ஆகும். பர்சனலாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு நெகட்டிவ் விஷயங்கள்லாம் போகிறதுக்கும், அந்த ஒரு அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் நமக்குள்ளே ஊற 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 பார்த்திங்கன்னா நம்மளுடைய பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? நம்முடைய அந்த ஆன்மாவுடைய பவர், அந்த ஆன்மா கூட அந்த இறை ஆற்றல் சேர்ந்து நம்ம வந்து ரொம்ப சூப்பராக வந்து இதை வந்து வெளியே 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 வந்து காமிக்கும். சரிங்களா? இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் ஏதோ ஏதோ வந்துட்டு ஒரு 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 நல்ல வந்துட்டு ஒரு ஒரு இதுவாக வந்து வெளியே வந்திருக்காரு. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் அதை தான் சொல்கிறேன், பாஸ்ட் is past. சரிங்களா? நம்ம இப்போ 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 present and future அதை ஃபேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ப்ரெசன்ட் வந்துட்டு வந்து இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம இருக்கிறது தான் நமக்கு நல்லது இல்லையா? நம்முடைய வந்து ஒரு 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 செல்ஃப் இது ஒரு இதுக்கு வந்துட்டு நல்லது இல்லையா? அப்போ அவர் பாருங்கள், எவ்வளோ இது இருந்தாலும் ஒரு நெகட்டிவ்ஸ் வந்து அவர்கிட்ட எல்லாம் இருந்துச்சு, இதை இருந்துச்சுன்னு தான் சொல்லமே தவிர இப்போ இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல இல்லையா? அதனால் இப்போ அவர்கிட்ட இல்லை, இல்லாமல் அவர் இந்த வந்துட்டு இருக்கிறதுனால தான் அவர் இது இப்போ அவர் வந்து வெளியில் வந்துட்டு வந்து வந்து மீண்டு வந்து அவர் இப்போ வந்து நம்மகிட்ட வந்து வந்து வெளியில் வந்துட்டு வந்திருக்காரு இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம வந்துட்டு நம்ம லைஃப்பில் நம்ம அதெல்லாம் வந்துட்டு வந்து எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து எவ்வளோ வந்துட்டு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். சில நீங்கள் வந்து ஏதாவது வந்து ஒரு தவறு வந்து பண்ணிக்கிங்களா, இல்லை தவறு வந்துட்டு நடந்துச்சா, ஏன்னா ஓகே, அதை அதை விட்டு மறந்துடணும், அவ்வளோதான். அதை தவிர நம்மளை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? அதை பற்றி கவலைப்படுறதோ, இல்லை அதை நினச்சி பார்க்குறதோ, இல்லை அந்த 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 ஒரு செகண்ட், அந்த ஒரு நிமிஷம் கூட நம்ம பாஸ்டில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லது இல்லை. அந்த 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 டைம் வந்து வேஸ்ட்டு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி நம்மளுடைய நேரங்கள் தான் நமக்கு வந்துட்டு வீணாக போகும். நான் அதெல்லாம் வந்து பல தவறு, பல முறை இந்த மாதிரி தவறுகள் என் வாழ்க்கையில் நான் வந்து கண்கூடாக நான் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பாஸ்ட்லேயே நம்ம இருந்து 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 இதெல்லாம் வந்துட்டு இப்போ ஏன்னா இப்போ நான் எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கு வந்து யாருமே கிடையாது. சுற்றி இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு அட்டர் செல்ஃபிஷாக தான் வந்துட்டு இருந்தாங்க. ஓகே, அவங்க அவங்க வந்துட்டு இருக்காங்க, ஓகே அப்படியே இருக்கட்டும், நமக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னு தான் அப்படி தான் இருந்தாங்க. சரிங்களா? அதை வந்து நான் அது அவங்களுக்கு தெரிஞ்சுது, அவ்வளோதான். நம்ம வந்துட்டு அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அதனால் நான் இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்ன, நம்மளுடைய அந்த ஆன்ம பலத்தை மட்டும் எங்க நம்ம எப்பவுமே நம்ம வந்து குறைச்சிக்கவே கூடாது. அதுதான் நம்மளை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு அது அந்த அந்த ஒரே வந்து ஒரு குவாலிட்டி தான் நம்மக்கிட்ட வந்து இருக்கணுமே தவிர, சரிங்களா? மீதி எல்லாமே தன்னால் வந்துடும். தன்னால் நமக்கு தேவையான எல்லாமே கடவுளுக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பார் நமக்கு, சரிங்களா? அதனால் இந்த இந்த பா ஐயோ, நான் அந்த அந்த மாதிரி இருந்தேனே, இப்போ நான் அந்த அவங்க மற்றவங்க வந்துட்டு என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். என்ன நினச்சா நமக்கே வந்துச்சு, அதெல்லாம் பாஸ்ட் இல்லையா? இப்போ நான் எப்படி இருக்கேன்? அப்போது அந்த மாதிரி அவங்க நினைக்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அது வந்துட்டு அவங்களுடைய தாட்ஸும் இல்லையா? நம்மக்கிட்ட அது வந்து செய்ய நம்ம வந்து நமக்குள்ளே அதை வாங்குறது தான். நம்ம வாங்கணுன்னா அது வந்து நம்ம மேலே தப்பு, சரிங்களா? அதனால் நீங்கள் எப்பயுமே நமக்கு நம்முடைய இதுதான் சுயநலம், இதுதான் சுயநலம். சரி, நமக்கு நம்மளுடைய சோலுக்கு நம்ம வந்து ஒரு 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 அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செயல்படுறது தான் நம்மளை வந்துட்டு நம்மளுடைய ஃபேமிலிக்கு வந்துட்டு நல்லது இல்லையா? ஏன்னா நம்மளுடைய குழந்தைங்க வந்துட்டு நம்மளை பார்த்து தான் இருக்காங்க அவங்க, இல்லையா? நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு அவங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. குழந்தைங்க வந்து பேசுறதை செய்யாதுங்க, நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் செய்யுங்க இல்லையா? அது எல்லாருக்குமே தெரியும் தான். அதுதான் வந்துட்டு பேசிக்காக நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம போயிட்டு நம்ம மாட்டிக்கிறோம். ஆனால் அதில் கொஞ்சம் கவனமாக நம்ம வந்துட்டு இருந்தோம்னா, இப்போது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ மோகன் சார்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நல்லா நல்லா இருக்காங்களா, ஓகே சந்தோஷம், அவ்வளோதான். ஆனால் நம்ம அதை தான் பார்க்கணுமே தவிர வேறு எதை பற்றியும் அவரே கவலைப்படலை, அப்போ நம்ம எதுக்கு கவலைப்படணும் சொல்லுங்கள்? அவர் தவறு பண்ண அவரே கவலைப்படலை, அதை பற்றிலாம். நமக்கு எதுக்கு வேண்டாத வேலை, நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான் இல்லைங்களா?
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருடைய வாய்ஸ் வந்துட்டு பொம்பளை வாய்ஸ் மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டப்பிங் வாய்ஸில் தான் பேசுகிறாரு அப்படின்ட்டு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஆச்சா பார்த்தலையா, அவர் வந்துட்டு இப்போ ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கார் பாருங்கள், நார்மலாக தான் இருக்குது என்ன அவருடைய வாய்ஸு. அப்போனா பாருங்கள், அவருக்கு அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் வேணாம் வந்து ஒரு ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஒரு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய என்ன ஒரு ஒரு ஜென்ஸ் கூட ஒரு ஒரு வாய்ஸ் கூட அவருடைய வாய்ஸை வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். சரி, நார்மலாக இருக்கும். என்ன அதனால அவரை வந்துட்டு அவரை நம்ப வச்சுட்டாங்க. அவரை வந்து நம்ப வச்சுட்டதுனால தான் அவர் அந்த சுரேந்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து டப்பிங் கொடுத்தவர், அவரை வந்து ஒரு எதேச்சியாக பார்த்தா கூட ஒரு வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட அவர் பேசினதே இல்லையா மோகன். ஏன்னா அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ், நம்ம வாய்ஸ் நல்லா இல்லை, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, ரொம்ப இது அது மாதிரி அவர் அந்த ஒரு காம்ப்ளெக்ஸில் அவர் வந்துட்டு பேசவே மாட்டாராம் அவர்கிட்ட. அவர்கிட்ட மட்டும் இல்லை, பல பேர்கிட்ட இப்போ வெளியில் பல இடங்களில் அவர் வந்து பேசுகிறதே இல்லை. என்ன அப்போ பாருங்கள், அவர் இப்போ வந்துட்டு அந்த ஒரு நம்ம வந்து என்ன நம்புகிறோமோ அது நம்ம வாழ்க்கையை எப்படி வந்து மாற்றி போடுது பாருங்கள். இதெல்லாம் இப்போ அவருக்கு வந்துட்டு அவர் வந்து அவருக்கு அவருக்கு வந்து அவருக்கு செய்துக்கிட்ட தீங்குகள் இல்லை, பாவம். ஸோ ஓகே, நம்ம அவர்கிட்டயே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்துட்டு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம என்ன நம்புகிறோமோ அதுதான் நாம், சரிங்களா? அதுதான் நாம், வேறு எதுவுமே நம்ம இல்லைங்க, சரிங்களா? நான் தான் சொல்லணும் என்னால் முடியுமா முடியாதாங்கிறத. இல்லை, நம்ம மற்றவங்க சொல்கிறதுனால நமக்கு ஒன்றும் கிடையாது இல்லை. அதனால் நமக்கு நாம் வந்து வந்து ஒரு முக்கியத்துவம், ஒரு ஒரு சுயநலம் அப்படிங்கிறத நீங்கள் இது வந்து இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து இது காமிங்க. இந்த மாதிரியான சுயநலம் வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. நன்றி.